ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே குருவனுடைய இதுல இருக்காது. அதனால குரு ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பயிற்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே குரு வந்து எப்பயுமே வந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலி. இந்த சூரியன், செவ்வாய், குரு எல்லாருமே ஒரே ஃபேமிலி. இதுல வந்து குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு வரும் பொழுதுதான் அந்த மகாமகம் அப்படின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமே நடக்கும். அதனாலவே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து பொதுவாக நன்மைகள் அதிகமாக செய்வார். அதாவது இது பார்ஷியாலிட்டின்னு கிடையாது, அவங்களுக்கு தான் நிறைய பண்ணுவாரு இவங்களுக்கு பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி கிடையாது. பொதுவாக பலன்கள் எதுவுமே, அதாவது படிப்பினைகளை கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொடுப்பார். அதுதான் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு செய்யக்கூடிய நன்மை. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 9ல தெய்வ அருள் ஸ்தானத்துல இருந்த குருவானவர் இப்ப 10க்கு வரார். 10ஆம் இடம் அப்படின்றது ஒரு பதவி மாற்றம் கொடுக்கும், ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும். வேலை அப்படின்ற பொழுது ஒரு பெரிய ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். இப்போ பதவி இறக்கம் தானே வரணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், 10இல் குரு வந்து பதவி மாற்றங்கள் கொடுக்கும். அது ஒன்று ஏற்றும் இல்லைன்னா இறக்கும். மேக்சிமம் வந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதவியில் ஏற்றம் தான் தரும். பொதுவாக அந்த 10ல உட்காரக்கூடிய குரு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன் அது சிம்மத்துக்கு. அப்ப என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ரொமோஷன் கொடுப்பாரு, ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் கொடுப்பாரு, ஒரு அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையுமே வந்து உயர்த்தி கொடுப்பவர். அதுலேயும் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியின் அதிபதி சூரியன் கரெக்டா வந்து உச்சத்துல இருக்கக்கூடிய வீட்டுல இருக்காரு. அதனாலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் ரெட்டிப்பாக இருக்கும். அதே போல சிம்ம ராசி என்பது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ராசி. அவங்களுக்கு வந்துட்டு எவ்வளவு வந்து ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை வந்து கொஞ்சம் எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய மக்கள் தான் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இவங்களுக்கு வந்துட்டு 10ல குரு வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான பவரை கொடுப்பாரு.
எதுவாக இருந்தாலும் தடைகளை தகர்த்து முன்னேறி சாதிக்கக்கூடிய நிலையை உங்களுக்கு தரக்கூடியவர் குரு பகவான். அந்த நிலையை தான் உங்களுக்கு தரப்போறாரு. எப்படி இருந்தாலுமே அவருடைய பார்வை உங்களுடைய ரெண்டாவது வீட்டுல விழுது. அதாவது வாக்கு தன குடும்பஸ்தானம் இதுல போய் விழறது. அப்படி விழற பொழுது குரு பகவானுடைய பார்வைக்கு தான் இங்க பலம் அதிகம். அப்போ உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலா ஸ்ட்ரென்தன் ஆயிடுவீங்க, அதுல வந்து பிரச்சனையே இல்லை. குடும்பத்திலையும் வந்து பிரச்சனைகள் வந்து என்ன ஆகும்னா ஒரு சுமூகமான சூழ்நிலைக்கு போயிடும். அதிகமான ஒரு தொந்தரவுகளோ சண்டை சச்சரவுகளோ எதுவும் தராம ஒரு நல்ல நிலைக்கு போயிடும். அங்கேயும் வந்து பாதகம் இல்லை. அதே போலவே வந்து பாத்தீங்கன்னா நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்ப அந்த சுகஸ்தானம் அப்படின்றதும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விதத்துல மாறிடும். அதே போல உங்களுடைய ஆறாவது வீட்டையும் பார்க்கிறார். அதனாலதான் என்ன சொன்னோம்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாவது வீட்டை குரு பகவான் ஒன்பதாவது பார்வையில பார்க்கறதுனால நிச்சயமாக வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குமே ஒழிய அங்க வந்து பதவி இறக்கம் அப்படின்றது கொஞ்சம் கம்மியான ஒரு இதுல தான் இருக்கும். ஒரு 90% வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம். சரி, ப்ரொமோஷன் கிடைக்குது அப்படின்னா கூட உங்களுக்கு எப்படி இருந்தாலுமே இன்க்ரிமெண்ட்டோட கூடிய ப்ரொமோஷன் தான் வரும். இப்போ அது வந்து பேர் சொல்லக்கூடிய லெவல்ல இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பேர் சொல்லக்கூடிய லெவல்ல தான் இருக்கும். நீங்க வந்து வெளியில சொல்ற பொழுதே ஒரு கெத்தா நின்று சொல்ல மாதிரி, எனக்கு வந்து இப்படி ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு தெரியுமா அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய நிலை தான் வந்து குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஸோ உங்களுடைய 2, 4, 6 இந்த இடத்த பார்க்கறதுனாலேயே இந்த விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நல்ல விதமாக நடக்க போகிறது. என்ன இருந்தாலுமே ரெண்டாவது வீட்டை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு புது நபர் சேர்க்கை உருவாகும். அது வந்து மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளாக இருக்கலாம். ஆனால் ஒரு புது நபர் சேர்க்கை ஒன்று உருவாகும். அதுவும் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பாசிட்டிவா மாறும். சரி, ஆறாவது வீட்டை பார்க்குறாரு, அப்ப என்ன செய்யறது? எப்படின்னு நாளை பார்க்கறதுனால உங்களுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றும். நாம வந்து வீடு வாங்கலாமா, மனையை வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, இல்லை அம்மாவுக்கு ஏதாவது செய்யலாமா, இல்லை ஒரு கோல்டுல வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் வந்து உருவாகிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகணும்னா எப்படி இருந்தாலுமே நீங்கள் கடன் பட்டு தான் ஆக வேண்டும். அப்படி கடன் படணும் அப்படின்ற பொழுது, ஏன்னா 2ல கேது இருக்கார் இல்லையா, ஸோ வந்து உங்களுக்கு கடனையும் கொடுப்பார். வருமானத்துல ஏதாவது ஒரு தடைகளை கொடுத்தால் கூட கடனையும் கொடுப்பார். அதுல இந்த குரு பயிற்சி ஆனதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குரு அந்த ரெண்டை பார்க்கறதுனால கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகளை கண்டிப்பாக நீக்கிடுவாரு. ஆனாலும் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்றீங்க அப்படின்னும் பொழுது உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேஷ் வச்சு நீங்கள் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் கடன் வாங்கி தான் ஆகணும். அப்போ ஒரு பேங்க் லோன் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். அரசால் அனுகூலம் கிடைக்கும். அரசாங்கத்தினால உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அப்போ அரசாங்க வேலை கிடைக்குமா அப்படின்னா அரசாங்க வேலை என்பது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனாலும் அரசால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 10ல் வந்து பதவி மாற்றங்களை கொடுத்தாலும் நல்ல பதவியும் நல்ல பெயரையும் நல்ல புகழையும் நல்ல கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகத்தான் இது இருக்க போகிறது. அதனால ஐயோ எனக்கு 10ல குரு, அதனால எனக்கு பிரச்சனையா அப்படிலாம் எதுவுமே யோசிக்காதீங்க. இருந்தாலும் உஷ்ணம் சம்பந்தமான சில நேரங்கள்ல உங்களுக்கு நோய்கள் தாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் இந்த உஷ்ணமான உணவுகள், காரமான உணவுகள் இது எல்லாத்தையுமே நீங்க வந்து தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசிடிட்டி ஃபார்ம் ஆகுறதோ இல்லை நெஞ்செரிச்சல் ஏற்படுறதோ இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுடைய உணவு முறையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த நிலையை நீங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக மாற்றிக்கலாம். பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே சிம்மராசி பெண்களுக்கு அவங்களுடைய வீட்டில் அவங்க வச்சது தான் சட்டம். அவங்க தான் வந்து அந்த வீட்டுக்கு ராஜா ராணி இளவரசின்னு எல்லாமே அவங்க தான். ஸோ இந்த குரு பெயர்ச்சினால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் வந்து மிஸ்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மிஸ்ஸஸாக இருந்தவங்க அம்மாவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் நீங்கள் சொல்லுவது எல்லாருமே கேட்கக்கூடிய நிலைக்கு இந்த guru peyarchi உங்களை வந்து எடுத்துட்டு போகும். ஒரு பெரிய ஒரு புகழ் அந்தஸ்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. ஸோ பெண்களுக்கும் வந்து இந்த guru peyarchi வந்து சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. ஸோ 10ல் வரக்கூடிய குருவானவர் உங்களுக்கு சாதகத்தையே செய்வார், பாதகத்தை செய்ய மாட்டார் அப்படின்றதுல நீங்க வந்து திண்ணமா நம்பி இருக்கலாம். இந்த guru peyarchi உங்களுக்கு மேலும் பல சிறப்புகளை கொடுப்பதற்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் அடைவதற்கும் நவக்கிரக வழிபாடு ரொம்ப முக்கியம். முக்கியமாக சூரியன் வழிபாடு முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து தக்கோலம் போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க. எக்கோலம் ஆனாலும் தக்கோலம் போன்னு சொல்லியிருக்காங்க. தக்கோலம் போய் அந்த சிவனை நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்க. அந்த தக்கோலத்தை சுற்றி நிறைய சிவஸ்தலங்கள் இருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு வியாழக்கிழமை போய் செய்யறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில சண்டை சச்சரவுகள், ஏன்னா ஆறையும் பார்க்குறாரு இல்லைங்களா, சில நேரத்தில் சண்டை சச்சரவுகள் கொடுக்க தான் செய்வாங்க. ஸோ அந்த இதெல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த தரிசனத்தின் மூலமாக அதெல்லாம் உங்களுக்கு வராமல் ஸ்டாப் பண்ணி உங்களை பல நல்ல விஷயங்களுக்கு எடுத்துட்டு போவார், இன்னல்கள்லேருந்து காப்பாற்றுவார். ஸோ இந்த guru peyarchi உங்களுக்கு பதவியோட கூடிய ஒரு இடமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.